தலைப்பு செய்யும் தொழிலே தெய்வம். இது ஒரு பழைய பொன்மொழி. இதை எதுக்கு இன்னைக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சமீபத்தில் ஒரு 2 செய்திகள் படிச்சேன். அந்த 2 செய்தி தான் இப்படி ஒரு தலைப்பை கொடுக்கணும் அப்படின்னு என்னை தூண்டியது. ஒரு செய்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு செய்தி, இன்னொரு செய்தி ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி உள்ள ஒரு செய்தி. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு செய்தியை சொல்றேன். 2023 ஜூன் 30ஆம் தேதி அமெரிக்கால டெக்சாஸ் அப்படிங்கிற மாகாணத்துல ஒரு தனியார் நிறுவனத்துல ஒரு லேடி வேலைக்கு சேர்ந்தவங்க ஓய்வு பெறுகிறார்கள். 2023 வருஷம் ஜூன் 30ஆம் தேதி ஓய்வு பெறுறாங்க, ரிட்டையர்ட் ஆகுறாங்க, ஓய்வு பெறுறாங்க. ரிட்டையர்லாம் கிடையாது இல்லை, தனியார் நிறுவனத்துல ஓய்வு பெற்று வெளியே வர்றாங்க. இதெல்லாம் ஒரு நியூஸா? வேலைக்குன்னு போனவங்க ஓய்வு பெறத்தானே செய்வாங்க. இப்போ உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஒரு தனியார் நிறுவனத்துல வேலைக்கு போன ஒருத்தங்க எத்தனை வருஷம் வேலை பார்க்க முடியும், எத்தனை வயசு வரைக்கும் வேலை பார்க்க முடியும்? ஒரு குத்து மதிப்பா சொல்லுங்களேன். ஒரு தனியார் ஐயா சொல்றாங்க 60 வயசு வரைக்கும் வேலை பார்க்கலாம். அப்ப எத்தனை வருஷம் வேலை பார்த்திருப்பாங்க? 20 வருஷம். 20 வயசுல உள்ள போயிருந்தாங்கன்னா 40 வருஷம் வேலை பார்ப்பாங்க. வேற யாராவது சொல்லலாமா? ஒரு தனியார் நிறுவனத்துல வேலைக்கு போனவங்க எத்தனை வருடம் வேலை பார்க்க முடியும், எத்தனை வயது வரைக்கும் வேலை பார்க்க முடியும்? இவங்க சொல்லிட்டாங்க 60 வயசு வரைக்கும் வேலை பார்க்கலாம், 40 வருடங்கள் வேலை பார்க்கலாம். இதுல ஏதாவது மாற்று கருத்து யாருக்காவது இருக்கா? இல்ல. இதுதானே நம்மளால முடியுது. ஒரு மனிதனால் ஆகக்கூடியது 60 வயசு தான். அதனாலதான் கவர்மெண்ட்லயே இந்த வயசு வரைக்கும் நீ வேலை பார்த்தா போதும், நீ வீட்டை பார்க்க போன்னு நம்மளுக்கு ஓய்வு கொடுத்து அனுப்பிடுறாங்க. ஆனா அந்த தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்த அந்த பெண்ணுடைய பேர் மெல்பா மெபென். அவங்க எத்தனை வருஷம் வேலை பார்த்தாங்க தெரியுமா? 74 வருஷம் வேலை பார்த்தாங்க. எத்தனை வயசு வரைக்கும் தெரியுமா? 90 வயசு வரைக்கும் வேலை பார்த்தாங்க. அவங்க ஓய்வு பெறும்போது அவங்களுக்கு வயது 90. 16 வயதுல ஒரு ஷாப்பிங் மால்ல ஒரு லிப்ட் ஆபரேட்டரா அந்த லேடி வேலைக்கு சேர்ந்திருக்கிறாங்க. 74 வருடம் ஒவ்வொரு துறையா முன்னேறி முன்னேறி அந்த நிறுவனத்தின் மிகப்பெரிய பொறுப்பு வரைக்கும் வந்து 74 வருடம் வேலை பார்த்து 90 வயதில் ஓய்வு பெற்று வீட்டுக்கு வந்திருக்கிறார். இது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. இன்னும் பெரிய அதிசயம் என்ன தெரியுமா? இந்த 74 வருடங்களில் ஒரு நாள் கூட அவங்க விடுமுறையை எடுக்கவில்லை. பதட்டமா இருக்குல்ல? என்னடா பொங்கல் லீவு எப்படா வரும்னு இப்பதான் நம்ம கேலண்டர் எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். ஒரு அம்மா அமெரிக்கால உட்காந்துட்டு லீவே எடுக்காம 90 வயசு வரைக்கும் வேலை பார்த்துருக்குன்னா என்ன அர்த்தம்? செய்யும் தொழிலே தெய்வம். இன்னைக்கும் அப்படி அமெரிக்காவிலே இருக்கிறார்கள். ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொன்னேன் இல்லையா? ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், 150 வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு ஆசிரியர் ஒரு மாணவருக்கு எத்தனை வருஷம் பாடம் எடுக்க முடியும்? ஒரே ஒரு மாணவருக்கு ஒரு ஆசிரியர் ஒரே மாணவருக்கு எத்தனை வருஷங்க பாடம் சொல்லிக் கொடுக்க முடியும்? 16 வருஷமாமா? 14 இயர்ஸ், 14 வருஷம். ஏன்னா அவன் எல்கேஜில இருந்துன்னு வச்சா கூட 12th முடிகிற வரைக்கும் 14 வருடங்கள் ஒரு ஆசிரியர் ஒரே மாணவனுக்கு அதே வகுப்பு ஆசிரியையா இருந்தா பாடம் எடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆசிரியை தன் ஒரே ஒரு மாணவிக்கு 49 வருடங்கள் பாடம் நடத்தி இருக்கிறார். தன் வாழ்க்கையின் கடைசி நாள் வரைக்கும் பாடம் எடுத்திருக்காங்க. அந்த ஆசிரியைக்கு பெயர் ஆனி சல்லிவன். அந்த மாணவிக்கு பெயர் ஹெலன் கெல்லர். காது கேட்காத, வாய் பேச முடியாத, கண் பார்வை திறன் இல்லாத ஒரு மாணவி, 7 வயது குழந்தை இந்த ஆசிரியையிடம் ஒப்படைக்கப்படுகிறார். அப்ப இந்த ஆசிரியைக்கு ஒரு 20-21 வயது, ஒண்ணுமே இல்லை. நீங்க எப்படி அந்த பொண்ணுக்கு பாடம் சொல்லி தருவீங்க? வாட்டர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி கொடுக்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த குழந்தையுடைய கையை தன்னுடைய தொண்டைக்குழியில் வைத்து வாட்டர் WWWன்னு அந்த வார்த்தையை உணர வைப்பாங்க, அந்த எழுத்தை. அப்புறம் கையில அந்த டபிள்யூவை எழுதி எழுதி காமிப்பாங்க. அப்புறம் வாட்டர்னா என்னங்கிறத குழாயை திறந்து அந்த தண்ணியை கையில பிடிச்சி காமிப்பாங்க. இப்படி ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையா அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுத்து 6 மாசத்துல 550 வார்த்தைகள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த 49 வருஷம் அவங்க கத்து கொடுத்தாங்கல்ல, அந்த கண் பார்வையற்ற, காது கேட்காத, வாய் பேச முடியாத அந்த ஹெலன் கெல்லர் என்ன கத்துக்கிட்டாங்க தெரியுமா? 48 நாடுகளுக்கு சென்று சொற்பொழிவு ஆற்றினார். 12 புத்தகங்கள் எழுதினார். 5 மொழிகளை கற்றுக்கொண்டார். இது எல்லாம் யாரால் சாத்தியம்? ஒரே ஒரு ஆசிரியையால் சாத்தியம். அப்ப தான் செய்கிற ஒரு வேலையை, தான் செய்கிற ஒரு தொழிலை தெய்வத்தை தாண்டி அவர்கள் நினைத்திருந்தால் தானே இந்த அளவுக்கு சாத்தியப்படுத்தி இருக்க முடியும். உண்மையா இல்லையா? இன்னைக்கு நம்ம தலைமுறை பிள்ளைகள்கிட்ட கேட்கிறோம். முத நாள் பார்க்கும் போது சொல்றான், ஒரு பெரிய கம்பெனி பேரை சொல்லி அங்க வேலைக்கு சேர்ந்துட்டேன்றான். ஒரு 4 மாசம் கழிச்சு அவனை பார்க்கும்போது என்னடான்னா வெளியில வந்துட்டேன். ஏன் செட் ஆகல? என்னது செட் ஆகல? வேலை செட் ஆகல. 2 வருஷம் கழிச்சு பார்த்தா 8 கம்பெனி மாறி இருக்கலாம். ஏன் செட் ஆகல? எது செட் ஆகல? அர்ப்பணிப்பு உணர்வு என்பது இன்றைக்கு நம் பிள்ளைகளிடம் நிறைய குறைந்து கொண்டு வருகிறது என்பதுதான் இதற்கு அர்த்தம். ஒரு இடத்துக்கு போனோம்னா அதை உணர்வு பூர்வமாக அந்த வேலையை, அது என்ன வேலையாகவும் இருக்கட்டும், அது என்ன தொழிலாகவும் இருக்கட்டும், அதை உணர்வு பூர்வமாக செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இன்றைக்கு குறைந்து கொண்டே வருகிறது. அந்த குழந்தைகளுக்கு தான் இந்த சொற்பொழிவு. நான் எங்க கரிசல் பூமியிலிருந்து வரேன்னு சொன்னேன் இல்லையா? எங்க கரிசல் பூமியின் எழுத்தாளர் கு அழகிரிசாமின்னு ஒரு அற்புதமான எழுத்தாளர். வாய்ப்பு கிடைக்கும் போது அவருடைய கதையெல்லாம் படிங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எங்க தெற்கத்தி பக்கத்தின் உள்ள நிறைய விஷயங்களை நீங்க அதுல கற்றுக்கொள்ள முடியும். அவர் குமாரசாமி குமாரபுரம் ஸ்டேஷன் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கிறார். குமாரபுரம் ஸ்டேஷன். நீங்க கோவில்பட்டின்னு ஒரு ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடல மிட்டாய்க்கெல்லாம் ஃபேமஸ். எங்க ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராஜபாளையம். ராஜபாளையம் எதுக்கு ஃபேமஸ்?
எனக்கு ஃபேமஸ்ன்னு சொல்லாதீங்க, என்ன நாய்க்கு தான் ஃபேமஸ். நாய்க்கும் ஃபேமஸ், எனக்கும் ஃபேமஸ். சரியா? நம்மால் 2 பேர் இருக்காங்கப்பா. இந்த கோவில்பட்டிக்கு பக்கத்துல ஒரு 7 கிலோமீட்டர், ஒரு 7 மைல் தொலைவுல குமாரபுரம் ஸ்டேஷன் ஒரு ஸ்டேஷன். எந்த காலத்திலயும் வெள்ளக்காரங்க காலத்துல கட்டப்பட்ட, ஏதோ ஒரு காரணத்துக்காக கட்டப்பட்ட ஒரு ஸ்டேஷன். இது கதை, குமாரபுரம் ஸ்டேஷனுங்கிறது ஒரு கதை. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஷனுக்கு எப்பயாவது மனுஷங்க வந்து இறங்குவாங்க. இல்லைன்னா அது பாட்டுக்கு ஒரு நிமிஷம் நிற்கும், போயிட்டே இருக்கும். அப்படி ஒரு அத்துவான காடு உள்ள ஒரு ஸ்டேஷன். அந்த ஸ்டேஷனுக்கு புதுசா ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் வர்றார். அவரை பார்க்கறதுக்கு கோவில்பட்டியிலிருந்து அவருடைய நண்பர் ஒருத்தர் வர்றார். சின்ன வயசுல அவங்க ஒன்னா படிச்சவங்க, ரொம்ப அன்பா இருந்தவங்க. இவர் இன்வைட் பண்ணியிருக்கிறாருன்னு அவர் வர்றார். இவருக்கு ஒரு 2-3 நாள் லீவ் கிடைக்குது. இந்த ஸ்டேஷனுக்கு வந்து தன் நண்பருடைய வீட்டுல தங்கி சாப்பிட்டுட்டு இவர் கூடயே ஸ்டேஷனுக்கு வந்துருவார். ரொம்ப அழகா நிறைய பூக்கள்லாம் உதிர்ந்து கிடக்கிற ஒரு அழகான ஸ்டேஷன். அதனால அங்க உள்ள பெஞ்சில் உட்காந்து இவர் கொண்டு வந்த புத்தகங்கள் எல்லாம் வாசித்துட்டு இருப்பாரு. ரொம்ப நல்ல மனிதர், வாசிக்கக்கூடிய ஒரு பழக்கம் உள்ள ஒரு நல்ல மனிதர், சுப்புராமையர் அப்படின்னு அவருக்கு பேர். அவர் தோற்றமே ரொம்ப அழகா இருக்கு, கம்பீரமா அங்கவஸ்திரம், ஒரு கோட்லாம் போட்டு கையில புத்தகம்லாம் வச்சு பாக்குறதுக்கே ரொம்ப ஜோரா இருக்கிறார். 2-3 நாள் அவங்க உட்காந்து பழைய கதைகளை எல்லாம் நண்பர்கள் பேசி தீர்த்து, இன்னைக்கு நான் கிளம்புறேன்டான்னு கிளம்புறாரு. காலையில அந்த ஸ்டேஷன்ல உட்கார்ந்து இருக்கிறார். கிளம்பி அவர் ஊர் கோவில்பட்டிக்கு போறதுக்கு தூரத்துல இருந்து ஒரு வயதான பெரியவரும் 4 சின்ன பசங்களும் குடு குடு குடுகுடுன்னு ஓடி வர்றாங்க. என்னன்னு பார்த்தா அந்த கிராமத்துக்காரங்க ட்ரெயின் என்னமோ வந்தா விட்டுட்டு போயிருங்கிற மாதிரி ஓடி வர்றாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. 4 பசங்களை கூட்டிட்டு அந்த பெரியவர் வர்றார். வந்து ட்ரெயின் இன்னும் வரல இல்ல, ட்ரெயின் இன்னும் போகல இல்ல, ஏங்க இன்னும் டைமே ஆகல இல்லைங்க, உட்காருங்க உட்காருங்க நிதானமா இருங்கன்னோடனே அவர் வந்து உட்காந்துட்டு சொல்றாரு, இந்த 4 பசங்களையும் பெரிய பள்ளிக்கூடத்துல போய் சேர்க்கணும். எங்க ஊர் சின்ன பள்ளிக்கூடத்துல அவங்க படிச்சு முடிச்சுட்டாங்க, 6வது வரைக்கும் முடிச்சுட்டாங்க. இந்த பிள்ளைகளை கொண்டு போய் அங்க சேர்த்துட்டா எனக்கு ரொம்ப நிம்மதி அப்படின்னு அந்த பெரியவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். இவரை ஆச்சரியமா பாக்குறாங்க. இவருடைய அந்த தோரணையும் இவருடைய கம்பீரமான தோற்றத்தையும் ரொம்ப ஆச்சரியமா அந்த பிள்ளைகள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப ட்ரெயின் வந்துருச்சு, எல்லாம் அடிச்சு புடிச்சு ஏறி ஒரே கம்பார்ட்மெண்ட்ல உட்காந்துடுறாங்க. இந்த பெரியவர் ஜன்னல் கிட்ட உட்காந்து ஒரு புத்தகத்தை எடுத்து திரும்பவும் வாசிக்க ஆரம்பிக்கிறார். இந்த பசங்கள்லாம் நெருக்கடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அந்த பெரியவர் எதுக்கு உட்கார்றார்? ஏற்கனவே அந்த ட்ரெயின்ல திருநெல்வேலியில இருந்து மதுரைக்கு போற ஒரு கணவன் மனைவி வர்றாங்க. பார்த்தாலே தெரியுது ஒரு பெரிய சேட்டு மாதிரி இருக்கிறாரு. அவங்க மனைவி நல்லா ஆடம்பரமா இருக்கிறாங்க. அந்த சேட்டு கேட்கிறாரு இவர்கிட்ட, என்ன பெரியவரே பிள்ளைகளெல்லாம் கூட்டி எங்க போறீங்கன்னு. பெரிய பள்ளிக்கூடத்துக்கு தான். பெரிய பள்ளிக்கூடம்னா 7வது படிக்க போறாங்க, இங்க 6வது வரைக்கும் தான் இருக்கு, முடிச்சுட்டாங்க, 4 பேரையும் அங்க கொண்டு போய் சேர்க்க போறேன். நல்லா படிப்பாங்களா? அதெல்லாம் நல்லா படிப்பாங்க, அங்கெல்லாம் பரீட்சை வச்சுதான் எடுப்பாங்க தெரியுமில, கிராம பசங்க இங்கிலீஷ்ல எல்லாம் ஃபெயில் ஆயிட்டா சேர்க்க மாட்டாங்க, கணக்குல ஒரு மார்க் இருந்தாலும் விட்டாலும் சேர்க்க மாட்டாங்க. இல்ல இல்ல அங்க படிச்சிருவாங்க, ஏற்கனவே இங்க ஹெட் மாஸ்டரா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர் வேற ஊருக்கு போயிட்டாரு, இந்த பிள்ளைங்க இங்க பரீட்சைக்கு போறாங்கன்ன உடனே அவரு கடிதத்துல என்னென்ன கொஸ்டின்லாம் வரும், எப்படி எப்படி எல்லாம் கேட்பாங்கன்னு ஒரு கடிதம் அனுப்பி இருக்கிறாரு. அதை அந்த பிள்ளைங்க படிச்சிருக்கிறாங்க, தயாரா தான் இருக்காங்க. கையில பேப்பர்லாம் வச்சிருக்காங்க அந்த பசங்க, ஒரு பென்சில்லாம் சீவி சட்டப்பையில வச்சிருக்கிறாங்க, தயாரா இருக்கிறாங்க.
அந்த சேட்டு 1-2 கேள்வி கேட்கிறாரு, இந்த பசங்க ஆர்வம் பதில் சொல்றாங்க. இப்ப அந்த சேட்டு சொல்றாரு மனைவி கிட்டே, எடுத்து பலகாரம்லாம் பிள்ளைகளுக்கு கொடு. உடனே அந்த அம்மா வச்சிருக்கிற ஒரு பாத்திரத்துல இருந்து எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்குறாங்க, கூஜால இருந்து காஃபி எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த பெரியவர் கேட்கிறாரு, அப்புறம் உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க, உங்க குடும்பம் என்ன? நான் திருநெல்வேலியில பெரிய ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். பிள்ளைங்கன்னா என்ன, அங்க வந்து சாப்பிட்ற எல்லாருமே என் பிள்ளைங்க தான். அங்க பக்கத்துல ஒரு காலேஜ் இருக்கு, எல்லா பசங்களும் அங்கதான் சாப்பிடுவாங்க. இல்ல இல்ல உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்டேன் அப்படிம்பாரு. அதைத்தாயா சொல்றேன், எனக்கு பிள்ளைகள் இல்ல, எங்க ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்ற பிள்ளைகள்ல எங்க பிள்ளைகள் தான், இல்லாத பிள்ளைகள்கிட்ட காசு வாங்க மாட்டேன், ஒரு சில கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு நானே ஃபீஸ் கட்டிடுவேன், இருந்துட்டு போட்டுமே, இந்த பிள்ளைகளும் வேணா படிச்சு முடிச்சுட்டு அங்க வாங்கடா காலேஜ் படிக்கும் போது உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன், கஷ்டப்பட்டீங்கன்னா நானே ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்வார். அந்த பெரியவர் சொல்வாரு, கரெக்டா சொன்னீங்க, இந்த 4 பசங்கள்லயுமே ஒருத்தன் தான் என் பேரன், மீதி 3 பேர் வேற வீட்டு பிள்ளைங்க, எப்படி என் பேரனை சேர்க்க போறேன், படிக்க விருப்பப்படுற மற்ற பசங்களையும் கூட்டு போயிருவோன்னு கூட்டு வந்தேன். இந்த கடைசியா உட்காந்துருக்கான் பாருங்க, அவன் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்காரன், அவங்க வீட்டுல படிக்க வைக்க வசதி இல்லை, ஆனா அந்த பையன் அழுதுகிட்டே இருந்தான். நான் தான் சொன்னேன் அவங்க தாத்தாட்ட, என் பேரனுக்கு ஃபீஸ் கட்டுறேன்ல, உங்க பேரனையும் என் பேரனா நினைச்சு நானே ஃபீஸ் கட்டிடுறேன், அந்த பையனும் வரட்டும்னு கூட்டு வந்துட்டேன். இப்படி பேசிக்கிட்டே போறாங்க. அந்த பெரியவர் அதை கேட்டுக்கிட்டே புக்கு வாசித்துட்டே இருக்கிறார். அவர் கையில வச்சிருக்கிற புஸ்தகத்தை ஒரு பையன் இப்படி எட்டி பார்த்து அண்ணா கரணினா டால்ஸ்டாய் அப்படின்னு வாசிக்கிறான். அவர் டால்ஸ்டாய் புக்கு வாசித்துட்டு இருக்கிறார். அவர் சிரிச்சுக்கிட்டே அந்த புக்கை மூடி கீழே வச்சிடுறாரு. இப்போ கோவில்பட்டி வந்துருச்சு, எல்லாரும் இறங்குறாங்க. இந்த பெரியவருக்கு சாரட் வண்டி வருது. அவர் அதுல ஏற போகும்போது பாக்குறாரு, இவங்கெல்லாம் எப்படி போவாங்க அப்படின்னு. இவங்க இறங்கி அப்படியே தேடி தேடி பாக்குறாங்க. அங்க ஒரு போர்ட்டரா இருக்கிற வேகமா ஓடி வர்றாரு. நீங்க என்ன எடச்சேவல்ல இருந்து தான் வர்றீங்க? ஆமா, நம்ம ஊர்க்காரங்க, நான் இங்கதான் வீடு இருக்கு எனக்கு, வாங்க வீட்டுல போய் ஒரு டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டுட்டு இவங்க எங்க போனோம், பரீட்சைக்கு போனோம், பள்ளிக்கூடத்துல சேர போறாங்க, வாங்க வாங்க நானே கொண்டு போய் விட்டுறேன்ட்டு அவங்க ஊர்க்காரங்கன்னு தெரிஞ்சதுமே யாருன்னே தெரியல, அவங்க ஊர்க்காரங்கன்னு அவன் சாப்பிடுறதுக்கு அவங்க வீட்டுக்கு கூட்டு போறான். இந்த பெரிய மனுஷருக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன நடக்குது இந்த உலகத்துல, யாரோ தெரியாத ஒரு பையனுக்கு தான் பேரனோட ஒருத்தர் கூட்டு போறாரு, யாரோ தெரியாதவங்களுக்கு சாப்பாடு ஒருத்தர் கொடுக்குறாரு, காலேஜ் படிக்கும் போது வாங்கடா நான் தர்றேங்கிறாரு. இறங்குன உடனே அந்த ஊர்க்காரங்கன்னு தெரிஞ்ச உடனே ஒரு எளிய போர்ட்டர் எங்க வீட்டுக்கு வாங்க நான் டீ காஃபி எல்லாம் தந்து ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறேன்னு சொல்றாருன்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே போறாரு. இந்த பிள்ளைங்க பரீட்சை எழுத போறாங்க, இங்கிலீஷு மேத்ஸ் எல்லாம் எழுதிடுறாங்க. டேய் நல்ல மார்க் எடுத்தாதான் இங்கெல்லாம் சேர்ப்பாங்க பெரிய ஸ்கூலு அப்படின்னு சொல்லி வாங்க ஹெச்எம் பார்க்க போவோம்னு கூட்டு போறாங்க. இந்த பசங்களுக்கெல்லாம் அப்படியே கை கால்லாம் அப்படியே உதறுது, பயந்து போய் உள்ள போறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஆச்சரியமாகி நிக்கிறாங்க. ட்ரெயின்ல இவங்க கூட ஒரு பெரிய மனிதர் வந்தார் இல்லையா, லியோ டால்ஸ்டாய் புக்கு படிச்சுட்டு, அவர் தான் அங்க ஹெச்எம்மா இருக்கிறார். அப்படியே பார்த்த உடனே அப்படியே கண் கலங்கி நிக்கிறாங்க அந்த பசங்க. சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, உங்க 4 பேர் பேரு சொல்லுங்க அப்படிங்கிறார். 4 பேர் பேரு சொல்றாங்க. நீங்க 4 பேரு எழுதின பேப்பரை படிக்காமே சொல்றேன், நீங்க 4 பேரு பாஸ், நீங்க 4 பேர் இன்னையில இருந்து பெரிய பள்ளிக்கூடத்துல படிக்கிறீங்க, நல்லா படிக்கணும், போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்புறார். சொல்லிட்டு அவர் குனிஞ்சி சொல்றாரு, எது பெரிய பள்ளிக்கூடம், அந்த ஸ்டேஷன்ல நம்ம பயணம் செஞ்சோம் இல்லையா, அதுதான் உண்மையிலேயே பெரிய பள்ளிக்கூடம் அப்படின்னு முடிக்கிறார்.
பள்ளிக்கூடம் என்பது என்னங்க? அனுபவம். சக மனிதர்களை இன்னொரு மனிதர்கள் எப்படி கையில் ஏந்தி கொள்கிறார்கள், அவர்களுக்கு தன்னிடம் இருக்கிற நேசத்தை எப்படி கற்றுக் கொடுக்கிறார்கள், இதுதானே குழந்தைங்க கத்துக்க வேண்டிய ஒரு பாடம். இதை தாண்டி அவர்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்க வேண்டியது என்ன இருக்கிறது? ஒரு சின்ன பயணத்தில் இல்லாதவர்களுக்கு யாராக இருந்தாலும் உதவுவார்கள். அவர் பணக்காரங்களா இருந்தாலும் சரி, இல்லாதவனா இருந்தாலும் சரி, கூடவே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு உதவி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையை தருவதுதான் உண்மையான பள்ளிக்கூடம் என்று அந்த பெரியவர் சொன்னதாக அந்த கதை முடியும். அப்ப இப்படிப்பட்ட அனுபவங்களை நம் குழந்தைகளுக்கு நாம கொடுத்திருக்கிறோமா? இப்படிப்பட்ட ஆசிரியர்களாக, இப்படிப்பட்ட மனிதர்களாக நாம் என்றைக்காவது இன்னொருவருக்கு இருந்திருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனா இன்னைக்கும் அப்படி மனிதர்கள் இருக்கிறார்கள். எங்க ஊர் சிவகாசி பக்கத்துல ஒரு கிராமத்துல அரசு பள்ளிக்கூடம், அதுல ஹெச்எம்மா இருக்கிறவருக்கு பேரு ஜெயச்சந்திரன். அவர் அந்த கிராமத்தை சார்ந்த பிள்ளைகள் விடுமுறையே எடுக்காமல் ஒரு வருஷம் முழுக்க விடுமுறை எடுக்காம வந்தாங்கன்னா மதுரையில இருந்து சென்னை வரைக்கும் அவங்களுக்கு பிளைட் டிக்கெட் அவரே போட்டு கூட்டு வந்துடுறார். திரும்பி போகும்போது ட்ரெயின்ல கூட்டு போறார், தான் சொந்த செலவுல. அவர் சொல்லுகிறார், விடுமுறையே எடுக்காமல் இந்த பிள்ளைகள் வந்தால் நன்றாக படிப்பார்கள், ஒரு உயர போகிற ஒரு கனவை நான் அவர்களுக்கு கொடுக்கிறேன், வாழ்க்கையில் நன்றாக படித்தால் உயரத்திற்கு வர முடியும் என்கின்ற நம்பிக்கையை என்னால் கொடுக்க முடிகிற போது அதை நான் செய்யத்தான் செய்வேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கும் இப்ப நம்மில் நம்ம கண்ணுக்கே தெரியாம எவ்வளவோ நல்ல மனிதர்கள் தான் செய்கிற தொழிலை சம்பளத்தை தாண்டி நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடியில பொன்மாரியப்பன் ஒருத்தர் இருக்கிறார், சலூன் கடை தாங்க வச்சிருக்கிறார். அவருக்கு பிரதமர் போன் பண்ணி பேசுறார், முதலமைச்சர் அவரை பாராட்டுறார், எழுத்தாளர்கள் எல்லாம் அவரை கொண்டாடுறாங்க. எதுக்கு? சலூன் கடை வச்சிருக்கிறதுக்கா? அவர் சலூன் கடையில் பாதி இடத்தை ஒதுக்கி நூலகம் நடத்துகிறார். புத்தகங்கள் அவர் செலவுல வாங்கி வச்சிருக்கிறார். முகம் திருத்த வருவார்கள் இல்லையா, முடி திருத்த வருவார்கள் இல்லையா, அவங்களெல்லாம் உட்கார வச்சு ஏதாவது ஒரு புத்தகம் படிக்க சொல்லுகிறார். ஒரு புத்தகம் அவர்கள் முழுமையாக படித்தால் 30% தள்ளுபடி கொடுக்கிறார். முடி திருத்த வந்தவர்களின் மூளையை திருத்தி அனுப்புகிற ஒரு மனிதன் இதே தமிழ்நாட்டில் ஒரு தெக்கோடி நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பொன் மாரியப்பன் அப்படின்னு அவருக்கு பேர். எஸ் ராமகிருஷ்ணன் அவருடைய பிறந்த நாளுக்கு தூத்துக்குடி முழுக்க ஹாப்பி பர்த்டேன்னு ஓட்டுவார். ஒரு எழுத்தாளருக்கு பர்த்டே கொண்டாடி பார்த்திருக்கிறீங்களா? சினிமா நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு கொண்டாடுகிற இளைஞர்களுக்கு மத்தியில் எழுத்தாளனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிற ஒரு மனிதன் தூத்துக்குடியில் இருக்கிறான். இப்ப இப்படியும் மனிதர்கள் நம்மிடையே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதுதான் செய்யும் தொழிலே தெய்வம். அந்த தொழிலை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதில் தான் இருக்கிறது. நீங்க கண்டக்டர் அப்படின்னு சொல்லிட்டாலே உங்களுக்கு என்ன தோணும் மனசுல? கண்டக்டர் கச்ச கச்சன்னு ஒரு நெருக்கடியான ஒரு சூழல், சில்லறை இல்லைன்னா எல்லாரும் கீழே இறங்கு, வாசல்ல நிக்காத, உள்ள போ, நீ அங்க போ, நீ இங்க போ, நீ எங்கிட்டாவது போ, இப்படி சொல்ற ஒரு கண்டக்டர் தான் நம்ம மனசுல தோணும். ஆனா கோயம்புத்தூர்ல இருந்து மதுரைக்கு கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு ஒரு நடத்துனர் இருக்கிறார், சிவசண்முகம்னு பேர். எல்லாரும் ஏறி உட்கார்ந்த உடனே இவர் மேல ஏறி வந்துட்டு, எல்லாருக்கும் வணக்கம், எல்லாரும் ஏதாவது ஒரு முக்கியமான காரியமா தான் இன்னொரு ஊருக்கு போவீங்க, நீங்க போற காரியம் நல்லபடியா நடக்கணும், உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், ஏதாவது வாந்தி வர்ற மாதிரி இருந்தா சொல்லுங்க, ஒரு நிமிஷம் பஸ்ஸை நிப்பாட்ட சொல்றேன், இந்த கடலை எல்லாம் தின்ட்டு பஸ்ஸில் போடாதீங்க, ஒரு கவர் முன்னாடி வச்சிருக்கேன், அதுல எடுத்து போடுங்க, உங்கள் பயணம் இனிமையாக அமையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் கொடுக்க ஆரம்பிக்கிறார். எல்லாரும் செய்யற ஒரு வேலை தாங்க, எல்லாரும் செய்கிற ஒரு தொழில் தான். ஆனா அதில் எந்த அளவுக்கு மனிதத்தை கலக்க முடியும் என்று ஒருவர் யோசிக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னைக்கு இந்தியாவிலேயே ரெண்டாவது மிகப்பெரிய புத்தக கண்காட்சி நடைபெறுகிற இடம் என்றால் அது நம்முடைய சென்னை புத்தக கண்காட்சி தான். இந்தியாவிலே மிகப்பெரிய ரெண்டாவது இடம், முதல் இடம் கொல்கத்தா. இப்போ அவ்வளோ பெரிய புத்தக கண்காட்சி நடக்கிற ஒரு ஊர் 48 வருடங்களாக இதை இவ்வளவு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு என்ன ஸ்பெஷல் இந்த சென்னை புத்தக கண்காட்சியில அப்படின்னு நிறைய பேர்கிட்ட பேசும்போது கேட்கும்போது ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு புத்தகங்களை பற்றி, இங்க இருக்கிற பேச்சாளர்களை பற்றி, ஏதாவது புதிய படைப்புகளை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொன்னாங்க. ஒரு விளம்பரத்துல ஒரு வார்த்தை வரும், ஒரு ரூபாயில என்ன வாங்க முடியும் அப்படின்னு ஒரு விளம்பரம் நீங்க கேட்டிருக்கீங்க இல்லையா? அந்த விளம்பரத்துக்கு ஈடாக இன்னைக்கு ஒரு ரூபாயில ஏதாவது வாங்க முடியுமா? நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு 5 வயசு குழந்தைகிட்ட நீங்க ஒரு ரூபாய் கொடுத்தா கூட அது வாங்காது, இதை நீயே பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடும். ஏன்னா ஒரு ரூபாய் அப்படிங்கிறது ஒரு விலை மதிப்பே இல்லாத ஒரு பணமாக பார்க்கப்படுகிறது. எங்க தெருவில் ஒரு நாள் யானையை கூட்டிட்டு ஒருத்தர் வந்தார். 5 ரூபாய் கொடுத்தோம், யானை தூக்கி எரிஞ்சிருச்சு. 10 ரூபாய்க்கு குறைஞ்சு யானை யாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணாது அப்படின்னு அந்த பாகன் சொல்றார். ஆச்சரியமா இருந்தது. யானைக்கு கூட பணத்துடைய வேல்யூ தெரியுது. யாசகம் செய்கிற ஒரு மனிதர் நம்ம கிட்ட முதலே சொல்லிடுறார், 20 ரூபாய் கொடுங்க, அப்பதான் ஒரு டீயும் அடையும் வாங்க முடியும், நீங்க பாட்டுக்கு 5 ரூபாய் 10 ரூபாய் கொடுத்து உங்களை நீங்க அவமானப்படுத்திக்காதீங்க அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு பணத்தின் மதிப்பு எங்கேயோ போய் கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் சென்னை புத்தக கண்காட்சியில் ஒரு ரூபாய்க்கு என்ன வாங்க முடியும் என்றால் ஒரு ரூபாய்க்கு ஒரு புத்தகம் வாங்க முடியும். அவ்வளோ ஆச்சரியமான விஷயம். A4 sheet ஒரு பேஜ் வந்து ஒரு பேப்பர் 1 ரூபாய். ஆனால் சென்னை புத்தக கண்காட்சியில் ஒரு புத்தகம் 1 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. விஷ்ணுபுரம் சரவணன் அவர்கள் எழுதிய கயிறு அப்படிங்கிற குழந்தைகளுக்கான சிறுவர்களுக்கான ஒரு புத்தகம் சீர் வெளியீட்டில் 1 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நம்ம குழந்தைகளுக்கு அதை வாங்கி கொடுத்து அவர்களுடைய சிந்தனையை விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே ஒரு புத்தகத்தையே 1 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கயிறு அப்படின்னு அந்த புத்தகத்துக்கு பேர். ஒரு கயிறு என்ன வேலை செய்யும்? பிரிஞ்சு கிடக்கிறதெல்லாம் இழுத்து ஒன்னா கெட்டும். ஒன்றாக கட்டப்படுகிற ஒரு பொருளுக்கு தான் கயிறு அப்படின்னு பேர். ஆனால் இன்னும் நீங்க தெக்கத்தி பக்கம் வந்தீங்கன்னா பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்க ஒவ்வொருத்தங்க கையிலையும் ஒரு கயிறு கட்டியிருப்பாங்க. ஒவ்வொரு கயிறும் ஒரு ஜாதியை குறிக்கிற கயிறாக இருக்கிறது.
பிரிந்த பொருட்களை ஒன்று சேர்க்கிற கயிறு ஒன்றாக இருக்கிற மனிதர்களை ஜாதியாக பிரிக்க பயன்படுகிறது. எவ்வளவு வேதனைக்குரிய விஷயம். அது மாற்றப்பட வேண்டும். அந்த குழந்தைகளின் மனதிலே ஒரு ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அந்த கயிறு என்கின்ற குழந்தைகளுக்கான அந்த புத்தகம் 1 ரூபாய்க்கு இந்த புத்தக கண்காட்சியில் விற்கப்படுகிறது. தயவு செய்து இங்க இருக்கிற பெரியவர்கள், உங்க வீட்டுல சின்ன பசங்க, டீனேஜ் பசங்க இருந்தாங்க அப்படின்னா, வெளியூர்ல உங்க சொந்தக்கார பையங்க இருந்தாங்கன்னா கூட அந்த புத்தகத்தை வாங்கி அவர்களுக்கு பரிசாக கொடுத்து ஒரு முறை அவர்களை வாசிக்க சொல்லுங்கள். அந்த புத்தகத்தை ஒரு முறை வாசித்தால் இந்த சாதி அப்படிங்கிற ஒரு கீழ்மையிலிருந்து அவர்கள் வெளியே வருவதற்கு அது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அளிக்கும் என்பது ஒரு மறுக்க முடியாத ஒரு விஷயம். மு. முருகேஷ் அப்படின்னு ஒரு கவிஞர் இருக்கிறார். அவர் அழகான ஒரு வார்த்தை சொன்னார். சுவாசிக்கிற குழந்தை வாழும், சுவாசிக்கிற குழந்தை வாழும், வாசிக்கிற குழந்தை தான் வளரும் என்று எழுதினார். நம்ம வீட்டு பிள்ளைங்க நல்லா வாழணுங்கிறதுக்காக என்னென்னமோ கொடுக்குறோம். ஆனால் அவர்கள் புத்தியில் வளர வேண்டும் என்பதற்காக நீங்கள் எதையாவது கொடுக்க வேண்டும் என்றால் தயவு செய்து இங்கே விற்கப்படுகிற புத்தகங்களை அவர்களுக்கு வாங்கி கொடுங்கள். ஏன்னா அந்த புத்தகம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கும்? புத்தகம் புத்தகம்னு சொல்றோம்ல, என்னங்க சொல்லுனா, சும்மா ரொம்ப சாதாரணமா நான் தோ பரமசிவம்னு எங்க தெற்கத்தி பக்கத்து ஒரு ஆய்வாளர், அவருடைய புத்தகம் ஒண்ணு வாசிக்கும் போது ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இப்ப நீங்க மருத்துவமனைக்கு போறோம்னு வைங்களேன், ஒரு கன்சீவா இருக்கிற ஒரு லேடியை நீங்க அழைச்சிட்டு போறீங்க, ஒரு கர்ப்பிணி பெண் நீங்க அழைச்சிட்டு போறீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? டாக்டர்கிட்ட போய் ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க அப்படிதானே சொல்லுவாங்க. கர்ப்பிணி பெண் பேஷண்டா? புள்ளத்தாச்சி பெண் நோயாளியா? இல்ல இல்ல. அதை அவர் பதிவு செய்கிறார். கர்ப்பிணி பெண்ணை நோயாளியாக பார்ப்பதுதான் உங்களுடைய நகரத்தின் மருத்துவ சொல்லாடலாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. அப்படி என்றால் பிள்ளை பெறுதல் நோய்மையா? நம்ம என்னைக்கா யோசிச்சு பார்த்தோமா? ஆஸ்பத்திரிக்கு யார் போனாலும் அவங்க பேஷண்ட் தான். சும்மா ஒரு கன்சல்டிங்க்கு போனா கூட அவங்க நோயாளி தான். நமக்கு அறிவு நிறைய வளர்ந்திருக்கிறது. அறிவியல் வளர்ச்சி இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் விரிவடைந்து கொண்டே போகிறது. ஆனால் மனிதம் சார்ந்த சொல்லாடல் இன்றைக்கு எங்கே போயிருக்கிறது? சாதாரண மருத்துவச்சிட்ட ஒரு பெண்ணை கூட்டு போனோம்னா பிள்ளைத்தாச்சி பொண்ணு வந்திருக்கு அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர ஒரு நோயாளி வந்திருக்கிறாள் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் நம்ம அறிவு வளர வளர ஒரு சாதாரண இயல்பான எளிமையான அழகான வார்த்தை கூட ஒரு நோய்மை வாய்ப்பட்டதாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை ஒரு புத்தகத்தை நம்ம லேசாக புரட்டும் போதே அறிந்து கொள்ள முடிகிறது என்றால் இந்த புத்தகம் எவ்வளவு புதையல்களை தனக்குள் வைத்திருக்கிறது என்பதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். அறிவு வளர்வதற்கு நிறைய இருக்கு பிள்ளைங்கள்ட்ட. ஆனால் மனிதம் வளர்வதற்கான விஷயம் இங்கே இருக்கிற புத்தகங்களிடம் மட்டும்தான் இருக்கிறது என்பதை நாம மறந்துவிடக்கூடாது. ஒன்றும் இல்லை, நம்ம குடும்பத்தோட ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறோம்னு வைங்களேன், ஒரு சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ. இன்னைக்கு குடும்பத்தோட ஹோட்டல் போறது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சுல்ல. அந்த காலத்துல எல்லாம் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா அதை ஒரு அவமானமா நினைச்சாங்க. உண்மையா இல்லையா? எங்கேயாவது கிராமத்துக்கு போனா கூட, குலதெய்வம் கோயிலுக்கு போனா கூட 2 நாள் 3 நாளுக்கு சாதம் கட்டிட்டு போன பரம்பரை நாம. இன்னைக்கு வீட்டுல உட்கார்ந்துகிட்டே புக் பண்ணி ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம மாறி போயிட்டோம். அப்போ ஒரு நாளைக்கு ஹோட்டல்ல சாப்பிட போனோம்னா குறைந்தபட்சம் 2000 ரூபாயில இருந்து 3000 ரூபாய் ஆகுது. உண்மையா இல்லையா? ஒரு நல்ல ஹோட்டல்ல பிள்ளைங்களோட போய் சாப்பிட்டா ஒரு 3000 ரூபாய் குறைந்தபட்சம் நமக்கு செலவாகிறது என்றால், அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கான பணத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் புத்தகம் வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் ஒருவேளை அவர்கள் வாழ்க்கையவே அது மாற்றிவிடக்கூடிய அற்புதத்தை நிகழ்த்தும் என்பதை நாம மறந்துவிடக்கூடாது. எதுக்கோ செலவு பண்றோம், ஆனால் புத்தகத்துக்காக நாம எடுத்து வச்சு செலவு பண்ணுகிற ஒரு பழக்கத்தை உருவாக்கணும். ஏன்னா ஒவ்வொரு எழுத்தாளரும் ஒவ்வொரு படைப்பாளியும் ஒவ்வொரு கவிஞனும் தன்னுடைய வாழ்க்கையின் எத்தனையோ துயரங்களை எல்லாம் இதற்காக இழந்திருக்கிறான். தன்னுடைய எத்தனையோ எவ்வளவோ சிரமப்பட்டு துயரப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி சொட்டு வரைக்கும் இந்த இலக்கியத்திற்காக கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நாம் பதிலுக்கு என்ன செய்திருக்கிறோம் யோசிச்சு பார்க்கணும். புதுமை பித்தன் அவர் மனைவிக்கு கடிதம் எழுதுகிறார். தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி, சிறுகதையின் முன்னோடி புதுமை பித்தன். அவர் தன் மனைவிக்கு கடிதம் எழுதுகிறார். சாப்பிட்றதுக்கு வழியே கிடையாது, சோத்துக்கு வழி இல்லை அந்த குடும்பத்துல, அப்படி ஒரு வறுமையான சூழ்நிலை. இவர் மனைவிக்கு கடிதத்தில் எழுதுறார், கமலா, நீ வெற்றிலை பாக்கு போட பழகிக்கொள், நீ வெத்தலை பாக்கு போட பழகிக்கோ, நீ வெத்தலை பாக்கு போட்டுட்டேன்னா சுத்தி இருக்கிறவங்க நீ சாப்பிட்டதாக நம்பும். எவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு சூழலை உள்வாங்கி கொண்டு வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டாலாவது நம்ம சாப்பிட்டுட்டோம்னு இந்த சமூகம் நம்பட்டும் என்று நம்ப வைத்து விட்டு தன்னுடைய துயரங்களை மறைத்து வைத்துக் கொண்டு இந்த சமூகத்துக்காக ஒருவன் ஏன் எழுத வேண்டும்? இப்ப புதுமை பித்தன் இல்லை, அவங்க மனைவியும் இல்லை, ஆனால் அவர் எழுதிய புத்தகங்கள் இருக்கிறது. ஏன் அவங்க இதெல்லாம் எழுதணும்? அவங்க ஒரு நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாதிச்சு நல்லபடியா வாழ்ந்திருக்கலாம் இல்லையா? தனக்கு பின்னாலும் இந்த தமிழ் சமூகத்துக்கு ஏதாவது ஒன்றை விட்டு செல்ல வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கம்தான் அவர்களை செலுத்தி இருக்கிறது என்பதை இந்த காலகட்டத்திலாவது நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். PS Ramaiah அப்படின்னு ஒரு எழுத்தாளர், நட்சத்திர குழந்தைகள் அப்படின்னு ஒரு அற்புதமான சிறுகதையை எழுதியவர். அந்த மனிதர் இதே சென்னையில ஆரிய பவன்ல சர்வரா வேலை பார்த்திருக்கிறார். எவ்வளவு பெரிய துயரம் பாருங்க. மௌனிக்கு மௌனின் பேர் வைத்தவர் அவர். சுப்பிரமணியம்ங்கிற பேரை மௌனின்னு பேராக மாற்றிய ஒரு சிறப்பான எழுத்தாளர் ஒரு ஹோட்டல்ல சர்வரா வேலை பார்த்திருக்கிறார். அப்ப எவ்வளவு துயரங்களை தாண்டி ஒரு எழுத்தாளர் இந்த சமூகத்துக்கு நல்லதை விதைத்து கொண்டே போயிருக்கிறார். உவமை கவிஞர் சுரதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவருக்கு பாரதிதாசன் ரொம்ப பிடிக்கும். சுரதா அப்படின்னாலே சுப்புரத்தின தாசன் தான். அவருக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவரை பார்க்கணும்னு நினைக்கிறார். அவர் பாண்டிச்சேரியில இருக்கிறார். இவர் கையில காசே கிடையாது. தான் குருவாக நேசிக்கிற ஒரு மனிதரை எப்படியாவது பார்த்து விட வேண்டும் என்பதற்காக அக்கம் பக்கம் உள்ள வீடுகளுக்கு வெள்ளை அடிச்சு அந்த காசை ஒண்ணு சேர்த்து அவர் பாண்டிச்சேரிக்கு போய் பாரதிதாசனை பார்த்ததாக அவர்களுடைய வரலாற்று சொல்லுகிறது என்றால், என்னைக்கே இறந்து போன அந்த படைப்பாளர்களுக்காக ஒரு கைத்தட்டலையாவது நம்ம பரிசா கொடுக்கலாம். ஏன்னா அன்னைக்கு நம்ம கூட இல்லை, இன்னைக்கு அவங்க இருந்திருந்தாங்கன்னா நம்ம ஏதாவது அவங்களுக்கு செஞ்சிருக்கலாம். இந்த கைத்தட்டலாவது அவங்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு நினைச்ச உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இந்த ஊருக்கு நல்லதை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று எழுத்தாளர்கள், படைப்பாளிகள், இலக்கியவாதிகள் நினைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நாம் திருப்பி செய்ய வேண்டிய ஒரு நன்றி கடன் ஒரு புத்தகத்தையாவது வாங்கி கொண்டு போய் வீட்டிலே வைத்து அதை வாசிப்பது. வாசித்த புத்தகத்தை பற்றி நம்முடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பிள்ளைகளுக்கோ பகிர்வது. அதற்கப்புறம் அதை அவர்கள் படிக்க சொல்லி இதன் மூலமாக நீ எதை கற்றுக்கொண்டாய் அப்படின்னு கேட்பது. எவ்வளவு வீணான விஷயங்களை நம்ம ஷேர் பண்றோம் வாட்ஸ்அப்ல, எவ்வளவு தேவையில்லாத விஷயங்களை ஃபேஸ்புக்ல நம்ம பதிவு செய்யறோம். ஆனால் உருப்படியாக ஒரு விஷயத்தையாவது நாங்கள் ஒரு நாளைக்கு பதிவு செய்வோம் என்று ஒரு நாளைக்கு ஒரு படைப்பு, ஒரு சிறுகதை, இல்லைன்னா ஒரு கவிதை, ஒரு கட்டுரை, ஒரு நாவலை பற்றி நாங்க பதிவு செய்வோம் என்று இந்த புத்தக கண்காட்சியின் மூலமாக நாம் ஒரு உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொரு